முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச நேபாளம் சென்றுள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணம் செய்து கோட்டாபய ராஜபக்ச நேபாள தலைநகரை திங்கட்கிழமை வந்தடைந்தார் என அந்நாட்டின் செய்திகள் தெரிவித்துள்ளன. கோட்டாபய ராஜபக்ச நேபாளத்தில் பௌத்த மதத்துடன் தொடர்புள்ள பகுதிகளிற்கு செல்ல திட்டமிட்டுள்ளார் என அந்நாட்டின் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கையில் நடைபெற்று முடிந்த ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் மிகவும் அமைதியானதும் நியாயமானதுமான முறையில் நடாத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கும் ஐரோப்பிய ஒன்றியம் தேர்தல் கண்காணிப்பு குழுவின் தலைவர் நச்சோ சன்சே சாமர் இம்முறை தேர்தல் பிரச்சார மேடைகளில் இன மத பேதங்களை முன்னிலைப்படுத்தி பிரிவினைகளை ஏற்படுத்தக்கூடிய தவறான விடயங்கள் பேசப்படாமல் பொருளாதார மீட்சி, மக்களின் அன்றாட பிரச்சனைகளை போன்ற அவசியமான விடயங்கள் எதிரொலித்தமை மிகவும் ஆரோக்கியமான விடயம் என பாராட்டியிருக்கின்றார். பாராளுமன்ற தேர்தலை விட மாகாண சபை தேர்தலை நடத்திய மத்திய அரசாங்கத்தின் அதிகாரிகளை பகிர்ந்தளிப்பதே முக்கியத்துவமானது. எனவே பதிமூன்று அல்லது பதிமூன்று பிளஸ் என்பதற்கு அப்பால் முதலில் இந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தாம் ஸ்திரமாக உள்ளதாக முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச உட்பட முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய உள்ளிட்ட பல அரசியல் பிரமுகர்களும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தனது வாழ்த்து செய்தியில் சமூக பொருளாதாரம், அரசியல் மற்றும் ஜனநாயக அரசாட்சி உள்ளிட்ட துறைகளில் பல்வேறு சவால்கள் காணப்படுகின்றன. அவற்றிலிருந்து இலங்கையை மீட்டு நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக இணைந்து செயற்படுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்திக்கு அழைப்பு விடுப்பதற்கு ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இந்த கூட்டம் இடம்பெறவுள்ளது. எதிர்வரும் பொது தேர்தலில் இணைந்து போட்டியிடுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்திக்கு அழைப்பு விடுப்பது என தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட தலைவர் ஒருவர் தீர்மானித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலை முன்னிட்டு இரு கட்சிகளும் இணைந்து செயற்பட வேண்டும் என பொதுமக்கள் விடுத்த வேண்டுகோளை தொடர்ந்தே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக ஐக்கிய தேசிய கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
நாடாளுமன்றம் இன்று இரவு கலைக்கப்படும் என்று எதிர்வரும் டிசம்பருக்குள் பொது தேர்தல் நடத்தப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரதமர் தினேஷ் குணவர்த்தன நேற்று பதவி விலகியிருந்தார். இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார உள்ளிட்ட நால்வர் அடங்கிய அமைச்சரவை இன்று நியமிக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலிய இலக்குகள் மீது ஹெஸ்புல்லா ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தி வருவதன் காரணமாக அங்கு தங்கியுள்ள இலங்கையர்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு இலங்கைக்கான இஸ்ரேலிய தூதுவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தெற்கு லெபனானைச் சேர்ந்த ஹெஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் உள்ள ஹைஃபா, ஹலிலி, கோலன் மற்றும் நாசரேத்து ஆகிய இடங்களில் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. இந்நிலைமை கருத்தில் கொண்டு அவ்வப்போது மேற்கொள்ளப்படும் இந்த தாக்குதல்கள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களுக்கு இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் அறிவித்துள்ளார். பேருவளை மாகல்கந்த பிரதேசத்தில் போதைப் பொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவரிடம் முன்னூற்றி மூன்று தசம் ஐநூறு மில்லிகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது. மினுவாங்கொட பகுதியைச் சேர்ந்தவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகள் போலீசாரினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வடமாகாண ஆளுநரான கடமையாற்றிய பி எஸ் எம் சார்லஸ் தனது பதவியிலிருந்து விலகியுள்ளார். இதேவேளை நேற்று ஏனைய பல மாகாணங்களின் ஆளுநர்கள் தமது பதவிகளை ராஜினாமா செய்வதாக கடிதங்களை வெளியிட்டிருந்தனர். அனுரகுமார திசாநாயக்க நேற்று ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் ஆளுநர்கள் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளனர். ஜப்பானில் இசு தீவுகளுக்கு அருகில் ஐந்து தசம் ஆறு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இந்நிலநடுக்கத்தை தொடர்ந்து அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் மற்றும் உள்ளூர் வானிலை அதிகாரிகளால் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் அத்தீவில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அச்சத்துடன் காணப்படுகின்றனர். ஒவ்வொரு வருடமும் சுமார் ஆயிரத்து ஐநூறு நிலநடுக்கங்களை ஜப்பான் எதிர்கொள்கின்றது. ஆனால் மேம்பட்ட கட்டிட நுட்பங்கள் மற்றும் அவசர கால நடைமுறைகளின் காரணமாக இந்த நிலநடுக்கத்தால் ஏற்படும் பாதிப்புகள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. லெபனானில் ஹெஸ்புல்லாவை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தீவிர வான்வழி தாக்குதல்களில் குறைந்தது நானூற்றி தொன்னூற்றி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர் என்று அந்நாட்டின் சுகாதார அமைச்சகம் கூறுகின்றது. இரண்டாயிரத்து ஆறு பேருக்கு பிறகு ஆயுத குழு கட்டமைத்துள்ள உள்கட்டமைப்பை அழிக்கும் நடவடிக்கையில் ஆயிரத்து முன்னூறு ஹெஸ்புல்லா இலக்குகளை தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஆயிரக்கணக்கான குடும்பங்களும் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஹிஸ்புல்லா இருநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வடக்கு இஸ்ரேலில் ஏவியது என்று ராணுவம் தெரிவித்துள்ளது.
தமிழில் ஒரு தனி தேசம் அதன் இறைமை அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு சமஷ்டி தீர்வை நோக்கி பயணிக்காமல் அந்த மாற்றம் முழுமையடையாது என்ற உண்மையை தெற்கிலே மாற்றத்திற்கு ஆணை வழங்கிய சிங்கள மக்களுக்கு நேர்மையாக சொல்ல வேண்டும். அதேவேளை சமஷ்டி தீர்வை நோக்கி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செயற்பாட்டை முன்னெடுத்தால் தமிழ் தேசிய முன்னணி ஒத்துழைக்க தயார் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விலகி ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாசவனுடைய ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து மலையக தமிழ் கட்சிகள் மற்றும் முஸ்லிம் கட்சிகளுக்கு சேர்ந்து ஒரு பாரிய அரசியல் கூட்டணியை அமைத்து போட்டியிட்டால் நூற்றி பதிமூன்று ஆசனங்களுடன் அரசாங்கத்தை அமைக்க முடியும் என பத்திரிகையாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். புதிதாக தெரிவு செய்யப்பட்ட இடதுசாரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொழும்பில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டதை அடுத்து இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச நேபாளம் சென்றடைந்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் மூன்று வீத வாக்குகளை மாத்திரம் பெற்ற திசாநாயக்க தற்போது பெரும்பான்மையை பெற்றுள்ளார். இதனிடையே இரண்டு ஆண்டுகளுக்கு முன் இலங்கையிலிருந்து தப்பிச் சென்ற ராஜபக்சே பூடான் தலைநகர் திம்பு வழியாக காத்மண்டு வந்தடைந்தார். காத்மண்டாவில் ராஜபக்சேவிற்கு கோடீஸ்வர தொழிலதிபர் வினோத் சௌத்ரி விருந்தளிக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று கொழும்பு பேராயர் மேதகு கர்தினால் ரஞ்சித் அவர்களை சந்தித்து பேராயர் ஆசிகளை பெற்றுக் கொண்டார். கொழும்பு பேராயர் இல்லத்திற்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அதிபருடைய சுகத்தை விசாரித்ததுடன் சுருக்கமான உரையாடலில் ஈடுபட்டார். இலங்கையில் பெரும்பான்மையினரின் விருப்பத்தை பிரதிபலிக்கும் வகையில் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கொழும்பு பேராயர் மேதகு மல்கம் கர்தினால் ரஞ்சித் அவர்கள் தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். அமைதி காப்பதற்காகவும் சர்வதேச அழைப்பிற்கு மத்தியிலும் இஸ்ரேலிய ராணுவம் நேற்று தெற்கு மற்றும் கிழக்கு லெபனானில் கடுமையான தாக்குதல்களை நடத்தியதோடு தொடர்ந்து உக்ரைன் தாக்குதல்களை நடத்தப் போவதாகவும் குறிப்பிட்டது. அதே போன்று ஹிஸ்புல்லா நிலைகளில் இருந்து விலகி இருக்கும்படி லெபனான் மக்களையும் இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. லெபனானில் நேற்று இடம்பெற்ற தாக்குதலில் குறைந்தது ஐம்பது பேர் கொல்லப்பட்டு முன்னூறிற்கும் அதிகமானோர் காயமடைந்திருப்பதாக அங்கிருந்தவரும் செய்திகள் தெரிவிக்கின்றனர். மறுபுறம் இராணுவ ரீதியில் அனைத்தையும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருப்பதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது.
இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் இன மத பேதங்களை மையப்படுத்தி பிரிவினைகளை ஊக்குவிக்காத மிக அமைதியான முறையில் நடைபெற்ற தேர்தலாக அமைந்திருந்ததாக ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழு தெரிவித்துள்ளது. பிரபாத் ஜெயசூரிய வீழ்த்திய ஐந்து விக்கெட்டுகளின் உதவியோடு நியூசிலாந்திற்கு எதிரான முதலாவது டெஸ்ட் போட்டியில் அறுபத்தி மூன்று ஓட்டங்களால் வெற்றியீட்டிய இலங்கை அணி இரண்டு போட்டிகளை கொண்ட தொடரில் ஒன்றிற்கு பூஜ்ஜியம் என்ற முன்னிலை பெற்றுள்ளது. காலியில் நடைபெற்ற இந்த டெஸ்ட் போட்டியில் இருநூற்றி எழுபத்தி ஐந்து ஓட்ட வெற்றி இலக்குடன் நேற்று கடைசி நாளில் தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்து நியூசிலாந்து அணி பதினைந்து நிமிடங்களுக்குள்ளேயே எஞ்சிய இரு விக்கெட்டுகளையும் இழந்து தோல்வியை சந்தித்தது. குறிப்பாக இந்த டெஸ்ட் போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெறுவதற்கு இரண்டு ஓட்டங்களும் நியூசிலாந்தின் வெற்றிக்கு அறுபத்தி நான்கு ஓட்டங்களை நேற்று பெற வேண்டியிருந்தது. எனினும் காலை போட்டி ஆரம்பித்து நான்கு ஓவர்களுக்குள் ஆட்டத்தை தமக்கு சார்பாக நிறைவு செய்ய இலங்கையால் முடிந்தது. இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒன்பதாவது ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க நேற்று காலை பதவி பிரமாணம் செய்து கொண்டார். ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற பதவியேற்பு வைபவத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனைத்து நாடுகளுடன் மற்றும் அனைவருடனும் ஒன்றிணைந்து பொது கொள்கையுடன் செயற்பட போவதாக உறுதியளித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை மக்கள் தமது திட உறுதியை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவரது சகாக்களின் வெற்றிக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளதாகவும் முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். தேசப்பற்றுடன் ஜனநாயகத்தின் உண்மையான உணர்வோடு இந்த வெற்றியை நாம் நிலைநிறுத்துவோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.